Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி மாவு இல்லாமல், கோதுமை மாவு இல்லாமல், பஜ்ஜி போண்டா மாவு இல்லாமல், கடலை மாவு இல்லாமல் சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நம்ம பக்கோடாவை ரெடி பண்ணிடலாம், பஜ்ஜியும் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவு ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். ரேஷன் துவரம்பருப்பை நல்லா தூசு இல்லாமல் நல்லா புடச்சிட்டு ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி, புழுங்கலரிசி எதுனாலும் எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்தே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஒரு 3லேருந்து 4 தடவை கைட்டை நல்லா பிசைஞ்சு அழுத்தம் கொடுத்து 3 தடவை 4 தடவை கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி இந்த அரிசி பருப்பு நல்லா முங்கணும். முங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி எல்லா அரிசி பருப்பையும் ஒன்று போல் சேர்த்து விட்டு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே ஊற வேண்டாம். 2.5 மணி நேரம் ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் 2 தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ஊற ஸ்மெல் வராமல் இருக்கும். நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நொறுங்கி வரும். உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கதே நீங்கள் உடச்சி பார்க்கும்போது தெரியும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை வடிச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இட்லி மாவு பக்குவத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இட்லி மாவு பக்குவத்துக்கு சேர்த்துட்டு நம்ம பொருட்கள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா, ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா காரத்துக்காண்டி பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து ஆப்ப சோடா. இப்போ மாவு கலந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் வாழைக்காய், வெங்காய போண்டா, காய்கறி கத்திரிக்காய் போண்டா, உங்களுக்கு இந்த மாவில் பார்த்திங்கன்னா எல்லாமே செய்யலாங்க, செஞ்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி போண்டா மாவு மாதிரியே நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு மாவு ரெடி பண்ணியாச்சு. இதே மாவில் எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, 65 பொடி, இது எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க போட்டிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்குமா என்னன்னு சொல்லிட்டு நான் அந்த மாவு மிக்ஸ் பண்ணுறது, இஞ்சி பூண்டு மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் நல்லா பொரித்து பக்கோடா சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது லாஸ்ட்டு கிளிப் மட்டும் நான் பார்த்திங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட. வாழைக்காய் பார்த்திங்கன்னா தோல்லாம் நல்லா சீவிட்டு பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆஃப் சைஸில் தான் பார்த்திங்கன்னா நான் பஜ்ஜி சீவுறதில் வச்சு சீவி எடுத்து வச்சுருக்கேன்.
ரெடி பண்ணின துவரம்பருப்பு அரிசி மாவில் பார்த்திங்கன்னா சீவன வாழைக்காவை ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி எடுத்துட்டு மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் டக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம போட்டு எடுத்துடலாங்க. டக் டக்குன்னு வேகமாக போட்டு மீடியமாக அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா புஷ்ஷுன்னு அதுவே பாருங்கள் நல்லா உப்பி வரும். சூப்பராக பார்த்திங்கன்னா கடலை மாவு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி பச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்து நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வாழைக்காய் பஜ்ஜி எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஃபொஃப்னு உப்பி வந்திருக்குது பாருங்கள். துவரம்பருப்பு அரிசி மாவுலேயே பார்த்திங்கன்னா நான் பக்கடா போட்டு எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. அந்த மாவில் பார்த்திங்கன்னா நான் ஒரு சில பொருட்கள் மட்டும் சேர்த்துருந்தேன். ஸோ பக்கடா டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியாமல் நான் அந்த வீடியோ எடுக்கலை, சேர்த்த பொருட்களை வீடியோ எடுக்கலை. ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 65 பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து பக்கடாவையும் சேர்த்து பொரித்து எடுத்துட்டேங்க. பக்கடா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ கடல மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, பஜ்ஜி போண்டா மாவு எதுவுமே இல்லாமல் வெறும் ரேஷனில் கொடுக்கக்கூடிய துவரம்பருப்பு அரிசி வச்சு சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜியும் செஞ்சாச்சு, காலிஃப்ளவர் பக்கடாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.